என்எல்சி நிர்வாகத்தை தட்டி கேட்ட ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. என்கிட்ட இப்படி ஒரு ஒரு தகவலை கொடுக்குறாங்க. என்னன்னா, எங்க கிராமத்தை காப்பாத்துங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இதை பாருங்க, இது ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க. என்ன புதுசா இந்த பகுதியில ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது ஏக்கரை எடுக்க போறோம், எடுத்து புதுசா மூ ஒரு இரண்டாவது சிப்காட்டை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்கு இரண்டாவது சிப்காட்? இப்ப என்எல்சி நிர்வாகத்துக்கு போய் நீங்க சண்டை போடணும், கேட்கணும். அதற்கு யாருக்குமே எந்த யாருமே அதை செய்யல. என்எல்சி நிர்வாகத்தை தட்டி கேட்ட ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. கடந்த ஆண்டு இதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இத்தனை பேரும் அங்க கைதாகி உள்ள உட்கார்ந்துருந்தாங்க. இவங்க எல்லாம் கைதாகி உள்ள உட்கார்ந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உட்பட அன்னைக்கு வந்து அன்னைக்கு கைதாகி உள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த ரெண்டாவது சுரங்கத்துக்கு எடுக்க வேண்டிய அந்த இடத்த கூட இப்போதைக்கு அதை தடுத்து வச்சிருக்கிறாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதே போல இன்றைக்கு இப்ப நான் இங்க வரேன், இந்த மூன்றாவதா இந்த திருச்சோபுரம் இந்த பக்க பகுதிக்கு வரேன். இங்க தியாகவல்லி, நொச்சிக்காடு, குடுகாடு போன்ற கிராம மக்கள் இன்னைக்கு எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள் என்கிட்ட இப்படி ஒரு ஒரு தகவலை கொடுக்குறாங்க. என்னன்னா, எங்க கிராமத்தை காப்பாத்துங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏற்கனவே கெம்பிளாஸ்ட் நடந்துட்டு இருக்குது. ஏற்கனவே இந்த பகுதியில வந்து ஆஹ் தண்ணியில வந்து மாசு அடைஞ்சிருக்குது, அதனால வந்து டயாக்சின் கலந்துருக்குது என்று நிரூபணமாகி இருக்கு. அறிவியல் பூர்வமாக நிரூபணமாகி இருக்குது. டயாக்சின்றது ஒரு கொடுமையான ஒரு நச்சு, அதன் மூலம் வந்து கேன்சர் தான் வரும். டயாக்சின் தாய்ப்பால்ல கலந்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தை இந்த கிராமம் இந்த பகுதியில கண்டுபிடிக்கிறாங்க. கடலூர் மாவட்டத்துல இளநீர்ல க இருக்குது, கலந்துருக்குதுன்னு அதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ டயாக்சின் தண்ணியிலயும் இருக்குது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் மூலமாகவும் என்எல்சி மூலமாகவும் வரக்கூடிய நச்சு காற்று, நச்சு தண்ணீர் இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஆஹ் சுகாதார அச்சுறுத்தலை கொடுத்திருக்குது. ஏன்னா தண்ணியில டயாக்சின், சுவாசிக்கிற காத்து நச்சு காத்து, இளநீர் நம்ம குடிக்கிற நம்ம சாப்பிடுற இளநீர் கடவுளால படைக்கப்பட்டது. இந்த இளநீர் போன்ற ஏதோ நம்மளால கையால பண்ணல, அது இளநீர் கடவுளா கொடுக்குறாரு தென்னை மரத்துல. அந்த இளநீர்ல டயாக்சின், அது வந்து கேன்சர் கொடுக்குது. தண்ணியில கேன்சர், காத்துல கேன்சர். அப்புறம் எப்படிதான் இந்த மக்கள் வாழ்வாங்க? இங்க அவங்க சொல்றாங்க எங்களுக்கு வந்து வெட்டிவேர், வெட்டிவேர் விவசாயம் ரொம்ப பெரிய விவசாயம். ஏன்னா இதுலதான் வந்து வாசனை மிகுந்த வெட்டிவேர் இங்கதான் கிடைக்குது. மற்ற இடத்துல எல்லாம் பயிர் பண்றாங்க. ஆனா இங்க அந்த வாட்டர் கண்டென்ட் அது அதிகமா இருக்கிறதுனாலயும் அந்த வெட்டிவேர் வந்து மிக நல்ல ஒரு வாசனை பொருளாக இருக்குது. விவசாயிகள் இந்த பெண்கள் சொல்றாங்க, எங்களுக்கு இதை நீங்க கொடுக்காதீங்க ஆயிரம் ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாவே எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே தினம் அந்த வெட்டிவேர் விவசாயம் பண்ணி எழுநூறு ரூபாய் சம்பாதிக்கிற நல்ல நிலைமையில இருக்கிறோம், எங்க எங்களுடைய எங்களை வந்து நிம்மதியா வாழ விடுங்கன்றதான் இந்த பெண்கள் கேட்கறாங்க. ஏன்னா இந்த இந்த பகுதியில தோண்டினாலே நல்ல தண்ணி, பத்தடியிலே நல்ல தண்ணி இருக்குமா. கடலூர் மாவட்டம் முழுக்க அப்படிதான் இருந்தது. தோண்டினவுடனே நல்ல தண்ணி வரும். இப்ப எட்நூறு அடிக்கு தோண்டினாலும் எந்த தண்ணியும் வரமாட்டேங்குது. எல்லாமே கெட்டுப்போன தண்ணி தான் வருது. அதனால இந்த கடலூர் மாவட்டத்துல இந்த இந்த பகுதி மக்கள் கேட்கறதே, இந்த பகுதியில சிப்காட்டுக்கு புதுசா அனௌன்ஸ்மெண்ட், புதுசா வந்து இதை பாருங்க, இது ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. என்ன புதுசா இந்த பகுதியில ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது ஏக்கரை எடுக்க போறோம், எடுத்து புதுசா மூ ஒரு இரண்டாவது சிப்காட்டை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்கு இரண்டாவது சிப்காட்? ஏற்கனவே கடலூர் மாவட்டத்துல ஒரு பெரிய சிப்காட் இருக்கு, அது மூன்றாவது பெரிய சிப்காட் தமிழ்நாட்டிலேயே. ஒரகடம் செய்யாறுலாம் அடுத்தது மூன்றாவது பெரிய சிப்காட் கடலூர் மாவட்டத்துல இருக்கு. அதுலயே பாதி ஃபேக்டரி மூடி இருக்குது. இருக்கிற ஃபேக்டரி ஓபன் பண்ணி நல்லா நடத்துங்க. அதுலயே எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்கன்னு கேட்டாதான் தெரியும் இந்த மாவட்டத்துல என்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு. ஒரு வேலை வாய்ப்பும் கிடையாது. விவசாயத்தை நம்பிதான் இந்த ஜனங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விவசாயமே வேணாம், இதே நாங்க சிப்காட்டா மாத்துறோம்னு யாரை ஏமாற்றுகின்ற வேலை இது? எதுக்காக இன்னொரு சிப்காட்? தேவையே இல்லை. அதை வந்து நாங்க வந்து உங்களுக்கு ரெண்டு மடங்கு அதிகம் கொடுக்குறோம், மூணு மடங்கு அதிகம் கொடுக்குறோம் கவர்மெண்ட் விலையோடன்னு சொல்றீங்க. இதெல்லாம் என்ன, இந்த இத மாதிரி ஒரு வளமிக்க பகுதி, தன் நல்ல நீரும் தோண்டனா தண்ணி, நல்ல விவசாயம் இருக்கக்கூடிய இந்த பகுதி எவ்வளவு மடங்கு விலை போகும். ஏமாத்துறீங்களா இந்த கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து? ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேலை கொடுக்குறோன்னு சொல்வீங்க, கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டீங்க. என்எல்சியில அதானே நடந்தது. எத்தனை பேர் வேலை வேலை சரி அரசாங்கம் கேக்குதுன்னு நிலத்தை கொடுத்தவங்க இன்னைக்கெல்லாம் பாவம் ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கிறாங்க. சென்னையில எல்லாம் பிளாட்ஃபார்ம்லயும் இது ஒரு ஏதாவது ஒரு கடை ஏதோ ஒரு வெளியூர்ல வந்து கூலி தொழிலாளர்களாகவும் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அவங்க எல்லாம் விவசாய நிலங்களை வைத்திருந்த முதலாளிகள் இன்னைக்கு வெளி மாவட்டத்துல கூலி தொழிலாளர்களை வேலை செய்யறாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? நாட்டுக்காக கொடுத்தாங்க. அவங்களெல்லாம் ஏமாத்திட்டு அங்க என்எல்சியில தமிழர்களுக்கு வேலையே இல்லை இப்போதைக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.